Hi friends, welcome to my channel.
இன்றைக்கி வந்து ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராம நவமிக்கு வந்துட்டு நீர்மோர் ஊற்றுவேன். ஒரு 50 பேர் 60 பேருக்கு மேலே நீர்மோர் ஊற்றுவோம் எப்பயுமே வருஷம் வருஷம். வெயில் நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஊற்றலான்ட்டு நல்லது, ஊற்றுனதும் நல்லதும் உங்களுக்கு. ஸ்ரீராம நவமியில் நீர்மோர் பானக்கம்லாம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதனால் இன்றைக்கி வந்து வெயில் நாளைக்கு சும்மாவே எல்லாமே பானையில் தண்ணி வைப்பாங்க, மண்பானையில் ரோட்டுங்களில் வைப்பாங்க, பந்தல் மாதிரி போட்டு தண்ணி வைப்பாங்க நிறைய பேர். அது மாதிரி நம்மளால் முடிஞ்சது வெயில் நாளில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ அது மாதிரி நீர் மோர் பானக்கம்லாம் கரைச்சி வெயில் நேரத்தில் ஒரு 11:30 மணிக்கு போவேன். 11:30 12 மணிக்கிட்ட வச்சோம்னாக்கா வெயில் நேரத்தில் ரோட்டில் போகிறவங்க வரவங்க நல்லா ரஷ்ஷாகவே இருக்கும். எங்கள் ரோடு நல்லாவே டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும். அதனால் எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருவாங்க. ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட தாங்காது பாருங்கள். நல்லா பெரிய அண்டாவில் வச்சு கலந்து கொண்டு போய் ஊற்றுவேன். அதனால் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு வாங்க பார்ப்போம். இப்போ ஸ்ரீராம நவமிக்கு நீர்மோருக்காக வேண்டி வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 10 பாக்கெட்டு, அரை லிட்ரு பாக்கெட்டில் 10 பாக்கெட் தயிர் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஒட்டு மாங்காய் வச்சுருக்கேன். ஒரு 3-3 பச்சை மிளகா, கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். ரொம்ப போட்டால் காரமாக இருக்கும், சில பேர் குடிக்க மாட்டாங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் குடிக்காது. சும்மா ஒரு மணமாக இருக்கும், சும்மா லைட்டாக ஒரு காரம் தட்டும் லேசாக. அதுக்காக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணிடுவேன். ஏன்னா வாயில் குடிக்கும்போது ஒரு மாதிரி தொண்டையில் வந்து நர நரன்னு இருந்ததுன்னா ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும் குடிக்கிறவங்களுக்கு. அதனால் இது வந்து கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பொடியாக சன்னமாக கட் பண்ணி போட்டுருவேன். இது வந்து நீர் மோருக்குள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா பானகத்துக்கு அரை கிலோ வெல்லம், ஒரு 6-7 எலுமிச்சம்பழம், ஏலக்காய் வாங்கி வச்சுருக்கேன். உப்பு எச்சிப்படாமல் புது உப்பு பாக்கெட்டும் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா டெய்லி யூஸ்க்கு நம்ம நான்வெஜ்லலாம் போட்டு செய்வோம். அதனால் நான் எப்பயுமே பொங்கலுக்கோ முக்கியமான நாள் விரத நாட்கள்லாம் புது உப்பு பாக்கெட் வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதில் எடுத்து எடுத்து போட்டு பரட்டிடுவோன்ட்டு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தா இதுக்கு கப்பும் ஊற்றி கொடுக்கறதுக்கு கப்பு வாங்கியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வடிகட்டிட்டு வெல்லம் போட்டு நசுரம் எடுத்துகிட்டு போகணும். இப்போ இது பூரா ஒவ்வொரு பாக்கெட்டாக உங்களுக்கு மிக்சி ஜாரில் அடித்து எடுக்கணும். எல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மணி பார்த்திங்கனாக்கா 10:15 பத்தரை கிட்ட ஆக போகுது. இது ஒவ்வொரு பாக்கெட்டாக மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அடித்து எடுத்து ட்ரம்மில் ஊற்றணும். அது பாருங்கள், ட்ரம்மும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தா உங்களுக்கு முக்கால் ட்ரம்முக்கு வந்துடும் எப்படியும். பெரிய ட்ரம்மு தான் இது.
எல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ அடித்து அடித்து ஒவ்வொரு ஜாராக அரை அரை லிட்டராக அடித்து அடித்து கொண்டாந்து இப்போ அந்த ட்ரம்மில் ஊற்றிடுவேன். கீழே வச்சு ஊற்றிட்டு அங்கே கொண்டு போயிட்டு can water வச்சு கலக்கணும். இதெல்லாம் அரைக்கிறது, பொடியாக கட் பண்ணுறது, கொத்தமல்லி போட்டுட்டு தண்ணி அங்கே வந்து கேன் வாட்டரை எடுத்துகிட்டு போயிட்டு கேன் வாட்டரில் நல்லா சுத்தமாக கலந்து அப்படியே செய்யணும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம கையாலெல்லாம் அடித்து கரண்டியாலெல்லாம் கலக்கணுன்னாக்கா வந்து திப்பி திப்பியாக இருக்கும். அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு விப்பரில் ஒரு 2 சுற்று விட்டிங்கனாக்கா அப்படியே நல்லா ஒடியாந்துடும். நல்லா நீர்க்க கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். உப்பெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறம் தான் உப்பு போட்டு நல்லா அகப்பையால் நல்லா கலந்து எடுக்கணும். இப்போ இதை அடிச்சிட்றேன். இதே போலயே எல்லா பாக்கெட்டும் அடித்து எடுத்துடலாம். அப்படியே நல்லா கட்டி இல்லாமல். இப்போ தயிர் பாக்கெட்டு ஃபுல்லாக எல்லாம் அடித்து எடுத்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நம்ம ஸ்ரீராம நவமிக்கு தான் சாப்பிட்ணுலாம் கிடையாது. வெயில் நாளில் வீட்டிலையே செஞ்சு எல்லாருமே சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. எங்கள் வீட்டில் 2 நாளைக்கு ஒரு தரம், 4 நாளைக்கு ஒரு தரம் வெயில் நாள் வந்துச்சுன்னா கருவேப்பிலை, நெல்லிக்காய் எல்லாம் போட்டு கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு வெள்ளரிக்காய் கூட இருந்ததுன்னா வெள்ளரிக்காய் போட்டு அடித்து எல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிருவோம் பாருங்கள். உடம்பு ஹீட்டும் குறையும், அதே டைமில் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. பச்சை மிளகா ரொம்ப போடக்கூடாது, ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும் ஒரு மாதிரி, அதுக்காக வேண்டி தான். பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, பெருங்காயம் கூட போடலாம் பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயமும் போடலாம், நல்லா மணமாக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி மூணுத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு ஃபில்டரில் ஜூஸ் வடிகட்டுறதில் வடிகட்டிடணும். ஏன்னா அந்த நார் கீறு அது மசியாமல் இருக்கிறதெல்லாம் வந்து சாப்பிடும்போது போய் தொண்டையில் ஒரு மாதிரி அருவும். அதனால் இதை அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அடித்து ஃபில்ட்ரு பண்ணணும். எங்கே ஃபில்ட்ரு காணும்?
இப்போது பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை அரைச்சதை ஊற்றிக்கலாம் அப்படியே கொண்டு போய். இப்போ கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காயை தோல் சீவியாச்சு. இப்போ இந்த சின்ன இதில் துருவிக்குவோம் அப்படியே. இதே போல் அப்படியே துருவி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். கொத்தமல்லியும் மாங்காயும் கொண்டு போய் போட்டுக்கலாம் அப்படியே மோரில். இப்போ எல்லாம் போட்டாச்சு. உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கரைஞ்சி வரும். கல் உப்பு தான் நல்லது உங்களுக்கு. இப்போ கலந்து விட்டுறலாம் நல்லா. ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள், அப்படியே குழம்பு மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு நல்லா 2 கேன் எடுப்பேன். வாட்டர் can வந்து 2 கேன் எடுப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு கேன் ஊற்றி எப்படி இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்பவும் தண்ணியாக விட விடன்னு வைக்கக்கூடாது. கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ வேலை பாருங்கள், இவ்வளவும் முடிச்சுட்டு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். இப்போ இதில் கொஞ்சோண்டு எடுத்து நான் வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்க போகிறேன். பாக்கெட் எடுத்துக்கலாம், டம்ளர் எடுத்துக்கலாம். இப்போ நீர்மோர் கொஞ்சம் போல் எடுத்துருவேன் கிண்ணத்தில். ஒரு நீர்மோரும் ஒரு கிண்ணத்தில் வந்து பானக்கமும் வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு விளக்கேற்றிடலாம். இப்போ இதில் தான் பானகம் கொடுக்க போகிறேன். அதனால் இது கழுவி வச்சுருக்கேன். புழிஞ்சு வெல்லம்லாம் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வடிகட்டிக்கலாம். அதையும் போகிறவங்க வர்றவங்க வண்டி காரெல்லாம் நிறுத்தி கூட வாங்கி சாப்பிட்டு போவாங்க அளவா. அதனால் ஆசையாகவும் இருக்கும். நான் வந்து இப்போ யூடியூப்பில் போடுறது இப்போ ஒரு 3 வருஷமாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதோட வந்து 3வது வருஷம்னு நினைக்கிறேன். நான் வந்து 4-5 வருஷமாகவே கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீர்மோர் ஸ்ரீராம நவமிக்கு நீர்மோர் கொடுக்குறது. இப்போ இதை புழிஞ்சிக்கலாம். இதுக்கும் ஒரு சில பேர் கமெண்ட் கொடுப்பாங்க.
பானக்கம்னா இது இல்லை, புளி போட்டு பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் அதையும் சொல்லிடுறேன் இப்பயே. இப்போ எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்தாச்சு. வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் நசுக்கி எடுத்தாச்சு. கொஞ்சம் போட்டுட்டு கூட கலந்துட்டு அப்புறமா பிடிச்ச ஏலக்காய், இப்போ கல் உப்பில் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெல்லம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டிக்கலாம். அப்படியே அங்கே ரோடு வரைக்கும் கொண்டு போகணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் திக்காக கலந்து எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி கேனை தூக்கிட்டு போயிட்டு அப்படியே கலந்து ஊற்றணும். இப்போ கரைச்சி வச்சுருக்க பானகத்தை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எலுமிச்சை தோல், அந்த ஏலக்காயோட அந்த நாருங்க அதெல்லாம் நின்றுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதில் கொண்டு போயிட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வெல்லமும் உப்பும் தேவைப்பட்டால் கலந்துக்கலாம். இப்போ வேணுங்கிறது கலந்துருக்கேன். இப்போது ஸ்ட்ராங்காக இருக்கும் பானகம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சம் இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஃபுல்லாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக குடிக்க முடியாது ஒரு மாதிரி. அப்படியே கொஞ்சம் துளசியை போட்டுட்டு கொண்டு போய் வச்சிடலாம். வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அப்புறம் அப்படியே கீழே எடுத்துகிட்டு போக வேண்டியதான். பானகமும் நீர்மோரும் இதையும் எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி கலந்து எடுத்துகிட்டு போயிடலாங்க.